அதனால அது வந்துட்டு நம்ம அவங்க முதல் முறையாக நாணயத்திற்குள்ள நடிக்கும்போது வந்துட்டு அந்த மூஞ்சி பிடிக்காதவங்களெல்லாம் இன்னைக்கு வந்துட்டு அந்த மூஞ்சி மறுபடியும் காமிக்கும் போது ஒரு கைத்தட்டலும் ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்கு. அது செமையா இருக்கு.
அவங்க அப்பா கேரக்டர் நல்லா இருக்கு. அப்பாவோட கேரக்டர் தான் மாசம் மாசம் வந்திருக்கு இந்த படத்துல.
ஓகே, என் பேரு ராஜா. நம்ம பாலக்காடு மாவட்ட தலைவர். இந்த தளபதியோட கோட் இன்னைக்கு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. செம்மையா வந்திருக்காங்க படம். படத்துல வந்துட்டு தளபதியோட ஒரு சின்ன கேரக்டர் இருக்கு, அதுதான் செம்மையா இருக்கு படத்துல. அதனால அது வந்துட்டு நம்ம அவங்க முதல் முறையாக நாணயத்திற்குள்ள நடிக்கும்போது வந்துட்டு அந்த மூஞ்சி பிடிக்காதவங்களெல்லாம் இன்னைக்கு வந்துட்டு அந்த மூஞ்சி மறுபடியும் காமிக்கும் போது ஒரு கைத்தட்டலும் ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்கு. அது செமையா இருக்கு. அது எங்களுக்கு ரொம்ப பிடிச்சி. அதுக்கு வெங்கட் பிரபுக்கு ரொம்ப thanks. இந்த படத்துல ஒரு செமையா ஒரு கேரக்டர் பண்ணிருக்காங்க அவரு. அது வேற லெவல். அது மாதிரி சொல்றேன், அந்த மாதிரி இருக்கு படம். வேற லெவல்னா இது வரைக்கும் தளபதி இந்த மாதிரி ஒரு கேரக்டரும் இந்த மாதிரி ஒரு மூவி பண்ணதில்ல. அந்த மாதிரி பண்ணிருக்காங்க. சூப்பரா இருக்கு.
என் பேர் வந்து நிஷார். நான் மாவட்ட துணைத் தலைவராக இருக்கேன். தளபதியோட இந்த பயணம் இன்னும் நல்லா போகணும். அரசியல்ல இருந்தாலும் சரி, சினிமாவில் இருந்தாலும் நல்லா நல்லா முன்ன எப்பவுமே அவருக்கு எல்லாத்துலயும் லக்கு. கொஞ்சம் லேட்டானாலும் லேட்டஸ்டாக தான் வருவார், நல்லா தான் வரணும். இப்போ அரசியல்ல வேற அவரு அடுத்த அடி வைக்க போறார் கை. அந்த அந்த கால் வைக்கும்போது ஒரே நிறைய தடைகள் எல்லாம் நிறைய வந்துட்டு இருக்கு. இப்ப கூட அந்த மாநாடு 23 ஜனவரி 23க்கு நடக்க வேண்டிய மாநாடு கூட தடை பண்ணி வச்சிருக்காங்க. அது கூட தளபதி கோவப்படாம சிரிச்சுட்டு தான் பேசியிருக்காரு. அது கூடிய சீக்கிரம் இருக்குன்னு தளபதி அவரு அடுத்து சொல்லியிருக்காரு. கூடிய சீக்கிரம் இருக்கும், பரவாயில்ல. இருந்தாலும் அவரை யார் யாரோ அவங்கள பயப்படுறாரு. இப்போ நான் தமிழக வெற்றி கழகம் அந்த மாதிரி ஆச்சு. மக்கள் இயக்கம் போய் இப்ப நம்ம தமிழக வெற்றி கழகமா பார்ட்டியா மாறியாச்சு. அதை பார்த்து எல்லாருமே பயப்படுறாரு. ஆனா சினிமாங்கிறது அது ஒரு வேற லெவல். எங்க போனாலும் ஆளு ஏரியாவிலே கில்லிங்கிற மாதிரி அதாவது எங்க போனாலுமே வெற்றி தான். அதுக்குதான் தளபதி வெற்றி கழகம், தமிழக வெற்றி கழகம் நல்லாதான் வந்திருக்கு. என்னைக்குமே அவருக்கு வெற்றி தான் இருக்கணும். படம் நல்லா தான் போயிட்டு இருக்கு. போட்டு அவங்க அப்பா கேரக்டர் நல்லா இருக்கு. அப்பாவோட கேரக்டர் தான் மாசம் மாசம் வந்திருக்கு இந்த படத்துல. அவரு பையன் கேரக்டர் கூட கொஞ்சம் நெகட்டிவ் கேரக்டர் தான் இருந்தாலும் அவரு தளபதி பண்ண ஒரு கேரக்டர் கொஞ்சம் சூப்பரா வந்திருக்கு. படம் நல்லா வந்திருக்கு. எல்லாத்துக்கும் பிடிக்கும். ஃபேமிலி ஆடியன்ஸ் எல்லாம் வந்து பாக்குற மாதிரி நல்ல படம் தான். நல்லா வரட்டும். வெற்றி நிச்சயம்.